வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
2050இல் இலங்கை இன்னும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படும் எச்சரித்த ரணில். சலுகை விலையில் அத்தியாவசிய பொருட்கள். புத்தாண்டு காலத்தில் மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. மருந்துகளுக்கு அதிகபட்ச சில்லறை விலை வெளியானது அதிவிசேட வர்த்தமானி. நால்வர் மீதான பிரிட்டன் தடை. அரசிடமிருந்து இன்று வரவுள்ள முக்கிய அறிவிப்பு. தேசபந்துவை பதவி நீக்குவதற்கான செயற்பாடுகள் தீவிரம். திகதிகள் அறிவிப்பு. கேள்விக்குறியாக பட்டதாரிகளின் கனவு. யாழில் வெடித்த போராட்டம். குவிக்கப்பட்ட போலீசார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை. வவுனியாவில் இருதரப்பு பேச்சுவார்த்தை ஆரம்பம். களியாட்ட விடுதியில் மோதல். ஜோசிதவுடன் சென்ற மூவர் போலீசில் சரண். வெலிகந்த போலீஸ் நிலைய முன்னாள் பொறுப்பதிகாரியின் வங்கிக் கணக்குகளை முடக்க உத்தரவு. இவ்வாண்டு இறுதிக்குள் இலங்கையில் முதலாவது கேபிள் கார் திட்டம்.
இந்தியாவின் ஆதரவு நிராகரிக்கப்பட்டால் இலங்கை வளர்ச்சியடையாது, 2050இல் இன்னும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரித்தார்.
நிகழ்ச்சியொன்றில் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவிக்கையில், இந்தியா நமது நெருங்கிய அண்டை நாடு. அது அமெரிக்கா, ரஷ்யா அல்லது சீனா அல்ல. எனவே இலங்கை செய்ய வேண்டியது இந்த உறவை சிறப்பாக பயன்படுத்துவதாகும். இலங்கை தனது வேலையை இந்தியா மூலம் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் இலங்கை 4.3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை பெறவில்லை என்றால் நமது நாடு என்னவாக இருந்திருக்கும்? இந்தியாவினுடைய அதானி குழுமத்தின் முதலீட்டு முயற்சி இலங்கைக்கு மேலும் பல முதலீடுகளை கொண்டு வந்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். முதலீட்டை முன்னுரிமையாக கொண்டு இலங்கை முன்னேற இதுவே ஒரே வழி. இந்தியாவை நாம் நிராகரித்தால் நாம் ஒருபோதும் வளர்ச்சியடைய மாட்டோம் எனவும் அவர் எச்சரித்தார். எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் முன்னேற இந்த பாதையை பயன்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி கூறினார்.
சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் பொதியை சலுகை விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதன்படி 5000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை 2500 ரூபாய் சலுகை விலையில் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக நிவாரண பலன்களை எதிர்பார்த்து புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த 8,12,753 விண்ணப்பதாரர்களிலிருந்து பொருத்தமான பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அதன்படி 2025 4ஆம் மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 4ஆம் மாதம் 13ஆம் தேதி வரை நாடு முழுவதும் அமைந்துள்ள லங்கா சதோச விற்பனை நிலைய வலையமைப்பு மற்றும் இலங்கை நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளன விற்பனை நிலையங்கள் மூலம் பயனாளிகளுக்கு உணவு பொதி வழங்கப்படும். விவசாயம், கால்நடைகள், நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் ஆகியோரால் முன்வைக்கப்பட்ட கூட்டு முன்மொழிவின் அடிப்படையில் இது நடைபெறுகிறது.
மருந்துகளுக்கான அதிகபட்ச சில்லறை விலை பொறிமுறையை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பான வர்த்தமானியை சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்டுள்ளார். மருந்து ஒழுங்குமுறை ஆணைக்குழு ஆண்டுக்கு இருமுறை அதிகபட்ச விலையை மாற்றியமைக்க அதிகாரம் பெற்றுள்ளதுடன் டொலரின் பெறுமதி ஏற்ற இறக்கமாக இருந்தால் பொதுமக்களின் நலனுக்காக எந்த நேரத்திலும் இந்த அதிகபட்ச விலைகளை மாற்றுவதற்கான சட்டப்பூர்வ அதிகாரத்தையும் அவர்கள் கொண்டுள்ளனர்.
இலங்கையின் முன்னாள் 3 தளபதிகள் உட்பட 4 நபர்கள் மீது தடைகளை விதிக்க பிரிட்டன் எடுத்த முடிவு குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளியுறவு அமைச்சு இன்று அறிவிக்கும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னாள் ராணுவ தளபதிகள் சவேந்திர சில்வா மற்றும் ஜெகத் ஜெயசூர்யா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகிய 4 நபர்கள் மீது பிரிட்டன் திங்கட்கிழமை தடைகளை விதித்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை ஏப்ரல் 8ஆம் தேதி அல்லது 9ஆம் தேதியில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அதே நேரம் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பாக ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த பிரேரணையை பாராளுமன்ற ஒழுங்கு புத்தகத்திற்கு அமைவான உபநிரலில் சேர்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இந்த பிரேரணை எதிர்வரும் பாராளுமன்ற விவகார குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட உள்ளது. இவ்வாறு கலந்துரையாடப்படும் இந்த பிரேரணை 5 நாட்களுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. பாராளுமன்ற விவாதத்திற்கு பிறகு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணையின் மீது பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார்.
யாழ் பல்கலைக்கழகத்தின் இணை மருத்துவ விஞ்ஞான பீட மாணவர் சங்கம் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடம் ஒன்றிலிருந்து இன்றைய தினம் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டு பேரணியாக யாழ் நகரிற்கு செல்ல முற்பட்ட பொழுது போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் திருநெல்வேலி சந்தையில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இலவச கல்வியால் உருவான அரச பல்கலைக்கழகங்களில் பயிலும் பட்டதாரிகளையும் அரசு தொழிலில் இணைப்பதற்கு நியாயமான வேலைவாய்ப்பு கொள்கையை உருவாக்கு, உள்ளக பயிற்சியை உடனடியாக வழங்கு எனும் துணைப்பொருளில் போராட்டத்தினை முன்னெடுத்தனர். நியாயமற்ற தேர்வு பரீட்சை முறையை உடனடியாக நிறுத்து, ஆட்சி மாறியது போல பட்டதாரிகளின் வாழ்க்கை மாறுமா, நியாயமற்ற தேர்வு பரீட்சையால் கேள்விக்குறியாக பட்டதாரிகளினுடைய கனவு, தாதியர் பட்டதாரிகளை உடனடியாக அரச சேவைக்கு அமர்த்து, மருத்துவ ஆய்வுக்கூட விஞ்ஞான பட்டதாரிகளை உடனடியாக வேலைக்கு அமர்த்து ஆகிய கோஷங்களை அனுப்பிய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது யாழ்ப்பாணம் மற்றும் கோப்பாய் போலீஸ் நிலையங்களில் இருந்து அதிகளவு போலீசார் குவிக்கப்பட்டு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
இலங்கை இந்திய மீனவர்கள் சங்க தலைவர்களுக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை வவுனியா கொரவப்புத்தானி வீதியில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை ஆரம்பமாகியது.
வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் தலைவர் ஜோசப் பிரான்சிஸ் தலைமையில் இடம்பெற்று வரும் இந்த பேச்சுவார்த்தையில் இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையிலான முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டு வருகிறது. குறித்த பேச்சுவார்த்தையில் அனைத்து இந்திய விசைப்படகு மீனவ சங்கத்தின் தலைவர் பி.ஜே. சுராஜா, ராமேஸ்வரம் பாரம்பரிய விசைப்படகு மீனவ சங்கத்தைச் சேர்ந்த ஆல்வின் பெர்னாண்டோ, மண்டபம் விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த இருதயராஜா ஜஸ்டின், தங்கச்சிமடம் விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த ஜெருசி மான்ஸ், பாம்பென்ன விசைப்படகு மீனவர் சங்கத்தைச் சேர்ந்த ராஜப்பன் சகாயம் ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இலங்கை மீனவர் பிரதிநிதிகள் சார்பாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் தலைவர் ஜோசப் பிரான்சிஸ், செயலாளர் முகமது ஆலம், ஊடக பேச்சாளர் அ. அன்னராசா, செயற்குழு உறுப்பினர் வி. சுப்பிரமணியம், பிரதிச் செயலாளர் கே. ரீட்டா வசந்தி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை குறித்த கலந்துரையாடலானது மீனவர்களே இல்லாத வவுனியாவில் நடைபெற்று வருவதுடன் இதில் பெரும்பான்மையான கடற்றொழிலாளர் அமைப்புகளின் தலைவர்கள் அழைக்கப்படாமல் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்று வருவது குறித்து ஏனைய மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள் வருத்தமும் விசனமும் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் பொருளாதார வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தலைமுறை ஒன்றை உருவாக்குவதற்கான புதிய கல்வி சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
உலக அறிவை பெறுவதற்கு இலங்கை பிள்ளைகளை தயார்படுத்துவதோடு ஆன்ம சக்தியுடன் கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். கல்வியின் நோக்கத்தை பரந்தளவில் நாம் சிந்திக்க வேண்டும் என நினைக்கிறேன். கல்வியின் ஒரே நோக்கம் வேலை சந்தைக்கு தயார்படுத்துவது மட்டுமல்ல. பலர் பள்ளி அல்லது பல்கலைக்கழகத்தில் நேரடியாக ஒரு வேலைக்கு பயிற்சி பெற வேண்டும் என நினைக்கிறார்கள். நாம் கல்வியை வேலை சந்தைக்கு வழங்கும் நபரை பற்றி மட்டும் சிந்தித்து உருவாக்க வேண்டியதில்லை. சமூகத்திற்கு எப்படிப்பட்ட ஒரு நபர் தேவை என்பதை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டும். தன்னம்பிக்கையுள்ள அந்த நம்பிக்கையுடன் சமூகத்திற்கு சென்று அறிவை தேடி அறிவை பெறக்கூடிய ஒரு நபரைத்தான் நமது கல்வி முறையின் மூலம் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் வெளியே சென்று யாராவது எனக்கு வேலை தருவார்களா என காத்திருக்க மாட்டார். அந்த வேலை வாய்ப்பையும் பொருளாதாரத்தில் பங்கேற்கும் விதத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு நபரை தான் நாம் உருவாக்குகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு ஜூனியன் பிளேஸில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்ட மோதலுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் மத்திய கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் இன்று சரணடைந்துள்ளனர்.
இது தொடர்பில் தெரிய வருவதாவது, கொழும்பு ஜூனியன் பிளேஸில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதிக்கு கடந்த வெள்ளிக்கிழமை இரவு யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது மனைவியுடன் குழு ஒன்று சென்றுள்ளது. இதன்போது இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் யோஷித ராஜபக்சவுடன் சென்ற குழுவுக்கும் களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. மோதலின் போது யோஷித ராஜபக்சவுடன் சென்ற குழுவினர் களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தனர். இந்த மோதல் சம்பவம் இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் உள்ள CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த மோதல் சம்பவம் தொடர்பில் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி கொம்பனி தெரு போலீஸ் நிலையத்தில் ஆஜராகி நேற்று வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளனர்.
இது தொடர்பில் போலீசாரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் மோதலுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் மத்திய கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் இன்றைய தினம் சரணடைந்துள்ளனர்.
மாடுகள் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள வெலிகந்த போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரிக்கு சொந்தமான வங்கிக் கணக்குகளை முடக்குமாறு பொலனறுவை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது.
அனுமதி பத்திரமின்றி வாகனத்தில் கடத்திச் செல்லப்பட்ட 20 மாடுகளை அரசுக்கு சொந்தமான மாட்டுப் பண்ணையில் ஒப்படைக்குமாறு பொலனறுவை நீதவான் நீதிமன்றம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தது. இதன்போது வெலிகந்த போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிய RM Ratnayake கைப்பற்றப்பட்ட 20 மாடுகளையும் அரசுக்கு சொந்தமான மாட்டுப் பண்ணையில் ஒப்படைக்காமல் கடத்தல்காரர்களிடமே மீண்டும் ஒப்படைத்துள்ளார். இதனையடுத்து வெலிகந்த போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரியை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு பொலனறுவை நீதவான் நீதிமன்றம் கடந்த 11ஆம் தேதி உத்தரவிட்டது. ஆனால் வெலிகந்த போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரி நீதிமன்ற உத்தரவை மீறி பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாக உள்ளார். எனவே வெலிகந்த போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரிக்கு சொந்தமான வங்கிக் கணக்குகளை முடக்குமாறு இலங்கை மத்திய வங்கிக்கு பொலனறுவை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது.
மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட வேன் விபத்தில் உயிரிழந்த களனி பல்கலைக்கழகத்தின் தத்துவத்துறையின் உளவியல் பிரிவு பிரதானி சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி NDG Gayantha குணேந்திரவின் மனைவியும் காலமானார்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்று உயிரிழந்தார். இதன்படி இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 3ஆக அதிகரித்துள்ளது. கடந்த 18ஆம் தேதி களனி பல்கலைக்கழக தத்துவ ஆய்வுகள் துறையின் உளவியல் பிரிவின் தலைவராக பணியாற்றிய 46 வயதுடைய பேராசிரியர் ஒருவர் தனது மனைவி, 3 பிள்ளைகள் மற்றும் மனைவியின் தாய் மற்றும் சகோதரனுடன் யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா சென்றுவிட்டு வேனில் மீண்டும் வீடு நோக்கி பயணித்துள்ளனர். இதன்போது குருநாகல் பகுதியிலிருந்து மீரிகம நோக்கி பயணித்து இந்த வேனானது வீதியில் பயணித்த லொரியொன்றின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் போது வேனில் பயணித்த களனி பல்கலைக்கழக பேராசிரியரும் அவரது மனைவியும் 3 பிள்ளைகளும் மனைவியின் தாய் மற்றும் சகோதரனும் படுகாயமடைந்த நிலையில் மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் களனி பல்கலைக்கழக பேராசிரியர் உயிரிழந்தார். இதனையடுத்து விபத்தில் படுகாயமடைந்து களனி பல்கலைக்கழக பேராசிரியரின் மனைவியும் 3 பிள்ளைகளும் மனைவியின் தாய் மற்றும் சகோதரனுடன் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். பின்னர் களனி பல்கலைக்கழக பேராசிரியரின் 3 பிள்ளைகளும் மனைவியின் தாயும் சிகிச்சை பெற்றுவிட்டு வீடு திரும்பிய நிலையில் மனைவியின் சகோதரன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். இந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த களனி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரின் மனைவியும் இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மக்காச்சோளம் இறக்குமதியாளர்களால் தனக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய அமைச்சர் லால்காந்த், கடந்த 4 மாதங்களில் சிலர் தன்னை சந்தித்து மக்காச்சோளத்தை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். அவர்கள் அதற்காக தனக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாகவும் அவர் கூறினார். அரசியலிலிருந்து ஊழலை முற்றிலுமாக ஒழித்துள்ளதாக அரசாங்கம் நிரூபித்துள்ளதாக அமைச்சர் லால்காந்த் கூறினார். இருப்பினும் பொதுச் சேவைகளில் ஊழல் அதிகமாக இருப்பதாகவும் அவர் மேலும் கூறினார்.
இலங்கையின் முதல் கேபிள் கார் திட்டத்தின் முதல் கட்டம் இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
மத்திய மலைநாட்டில் கம்பளி பிரதேசத்தில் அமைந்துள்ள அம்புலுவாவ மலைச்சிகரத்தில் இருந்து அம்புலுவாவ மத மற்றும் பல்லுயிர் வளாகம் வரை 1.8 கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கியதாக கேபிள் கார் திட்டம் வடிவமைக்கப்பட உள்ளது. இலங்கைக்கான சீன தூதர் குய் ஜென் கோங் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கம்பளை அம்புலுவாவிற்கு இந்த திட்டத்தை ஆய்வு செய்வதற்காக விஜயம் செய்த போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இந்த விஜயத்தின் போது சீன தூதர் அம்புலுவாவ அறக்கட்டளையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுராத ஜெயரத்னவை சந்தித்தார். 18 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு சாத்தியக்கூறு ஆய்வு முடிக்கப்பட்ட இந்த திட்டம் சீன மற்றும் அமெரிக்க முதலீட்டாளர்களின் ஈடுபாட்டின் காரணமாக இப்போது யதார்த்தமாகி வருவதாக சீன தூதருடன் கலந்துரையாடிய அனுராத ஜெயரத்ன MP கூறினார். இந்த திட்டத்தால் கம்பளை உலகின் பிரபலமான சுற்றுலா தலமாக மாறும் எனவும் தான் நம்புவதாக அவர் குறிப்பிட்டார்.
இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அடுத்த 2 மாதங்களுக்குள் பங்களாதேசிற்கு மசகு எண்ணெயை ஏற்றுமதி செய்ய திட்டமிட்டுள்ளது.
மசகு எண்ணெய் உற்பத்தி வளர்ச்சி பாதையில் உள்ளதாக இலங்கை கனிமவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் அண்மையில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷ் கொள்வனவு கட்டளை செய்துள்ளமையை தொடர்ந்து அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மசகு எண்ணெயின் உற்பத்தியை தற்போது இரட்டிப்பாக்க முடிந்துள்ளதாக கனிமவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்தார். இதேவேளை கனிமவள கூட்டுத்தாபன ஊழியர்களுக்கு புதுவருட கொடுப்பனவாக 50,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார்.
கந்தளாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு சேரிவில பிரதான வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பயங்கர விபத்தில் 2 எருமை மாடுகள் உயிரிழந்துள்ளன.
சேருவில பிரதான வீதியில் 3 எருமை மாடுகள் கடக்க முற்பட்ட போது அந்த வழியாக வந்து லொரியுடன் மோதியதில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதில் 2 எருமை மாடுகள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தன. விபத்தை ஏற்படுத்திய லொரியின் சாரதி சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் படுகாயமடைந்த மற்றொரு கால்நடைக்கு கந்தளாய் கால்நடை மருத்துவர் சிகிச்சை அளித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கந்தளாய் போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.